வணக்கம், நான் டாக்டர் லக்ஷ்மி கணேஷ், மதுரையிலேருந்து ஜெயின் ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன்.
கர்ப்ப காலத்தில் உடல் எடை அதிகரிக்க என்னென்ன காரணங்கள் இருக்கலாம் டாக்டர்?
நார்மலாக ப்ரெக்னென்சியில் வந்து த்ரூ அவுட் the pregnancy வந்து உடல் எடை வந்து 10 to 12 kilo அதிகரிக்கலாம். ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸுக்கு வந்து உடல் எடை வந்து ரொம்பவும் அதிகரிக்காது. ஏன்னா அது குறையக்கூட வாய்ப்பு இருக்குது. நிறைய வாமிட் பண்ணுவாங்க, சரியாக சாப்பிட முடியாது அவங்களால. ஸோ அந்த உடல் எடை வந்து ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸுக்கு வந்து ரொம்பவும் அதிகரிக்காது. 3 மந்த்ஸ் கழித்து இந்த வாமிட்டிங் எல்லாம் நின்றப்புறம் சீரான வேகத்தில், அதாவது மாதத்துக்கு 2 கிலோ அதிகரித்தா போதும். ஸோ த்ரூ அவுட் the pregnancy ஒரு 12 கிலோ வரைக்கும் அதிகரிக்கலாம். ரொம்ப அதிகமான உடல் எடை அதிகரிக்குது அப்படின்னா சில காரணங்கள் இருக்கலாம். இப்போ 5ஆம் மாதத்தில் உடல் எடை இருந்திருக்கும், 6ஆம் மாதம் செக்கப்பில் பார்த்தா 4 கிலோ அதிகரிச்சிருக்கும். அதுவும் வந்து தவறானது தான். அப்போ நம்ம வேற காரணத்தை திங்க் பண்ணணும். ஒன்று, குழந்தையோட உடல் எடை வந்து அதிகமாக போகலாம், இல்லை தண்ணி சத்து மிக அதிகமாக போகலாம், இல்லை அந்த லேடிஸுக்கே வந்து ப்ரெஷர் ஏதாவது இருந்து கால் கை வீங்கி இருந்தால் அப்போ வந்து உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒவ்வொரு தடவையும் செக்கப்லேயும் நம்ம வந்து முதல்ல பார்க்குறது உடல் எடை தான். வெயிட் ஃபஸ்ட்டு பார்க்குறோம், பிபி பார்க்குறோம், ஹீமோக்ளோபின் பார்க்குறோம், சுகர் பார்க்குறோம், அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட உள்ளே வந்து செக்கப் பண்ணுறோம். ஸோ வெயிட் வந்து ரொம்ப முக்கியம். அது ஏன் பார்க்குறோம், எதுக்காக மானிட்டர் பண்ணணுங்கிறது ரொம்ப முக்கியம். சடனாக குறையவும் செய்யக்கூடாது. 1 கிலோ 2 கிலோவுக்கு கீழே போச்சுனாலும் நம்ம ஏன் எதுக்காக அந்த லேடிக்கு ஏதாவது ஃபீவரோ வாமிட்டிங்கோ டயரியாவோ இருந்திருந்தாலும் உடல் எடை குறையும். ஸோ இல்லாட்டி குழந்தையோட வளர்ச்சி வந்து தடைப்பட்டிருந்தாலும் உடல் எடை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சீரான வேகத்தில் மாதம் 2 கிலோ அதிகமாக போயிட்டாலே போதும், அது நார்மலான ஒரு உடல் எடை தான்.